ஃப்ரெண்ட்ஸ், அரசு எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இளநிலை அதிகாரி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் இல்லாமல் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து எடுக்கிறாங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் hundred வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், நைன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. அதாவது பிரிண்டிங், ஸ்டேஷ்னரி பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து. ஸோ போஸ்டிங்ஸ் வந்து ஒரு நாலு விதமான டைப்பில் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்டகரி உங்களுக்கு வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் ஆஃப்செட் மிஷின் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் வரைக்கும் சேலரியுமே வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து இதில் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களோட நேம்லேருந்து உங்களோட ஜெண்டர்லேருந்து இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் இருக்குது. எந்தெந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை தான் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நீங்கள் வந்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி அதை வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்து இங்கே சென்னை அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் நைன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சு நீங்கள் அனுப்பணும். முக்கியமாக அந்த போஸ்டல் கவரில் வந்து எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேரை வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சியுமே வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து கம்யூனிட்டி வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்டகரி நான் சொன்ன பார்த்தீங்களா, அது அசிஸ்டன்ட் ஆஃப்செட் மெஷின் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பத்தொம்போது வேகன்சி இருக்குது. அது கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க வேகன்சி. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும், மஸ்ட்டாக வந்து நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து பிரிண்டிங் டெக்னாலஜியோ இல்லைனா வந்து டெக்னிக்கல் ட்ரேடில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஜூனியர் எலக்ட்ரீஷியன் கேட்டகரிக்கும் சேம் சேலரி தான், பதினாலு வேகன்சி இருக்குது. இதுக்கும் நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த டெக்னிக்கல் ட்ரேடில் வந்து உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது எலக்ட்ரீஷியன் ட்ரேடில் வந்து சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஜூனியர் மெக்கானிக் கேட்டகரி. இதுக்குமே வந்து பாருங்கள் இருபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கும் நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ டெக்னிக்கல் ட்ரேடில் வந்து அந்த மெக்கானிக் ட்ரேடில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பிளம்மர் கம் எலக்ட்ரீஷியன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். டெக்னிக்கல் ட்ரேடில் வந்து பாருங்கள் ஐடியில் வந்து பிளம்மருக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து வயது வரம்புனா வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி, டிஎன்சி, பிசி இவங்கெல்லாம் வந்து முப்பத்தி நாலு வரைக்கும், ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வரைக்கும், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சனுக்குலாம் வந்து பாருங்கள் நாற்பத்தி ரெண்டு, டெஸ்டிடியூ விடோக்கெலாம் முப்பத்தி ஏழு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரியே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட செல்ஃப் அட்டாஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைச்சி இங்கே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.